மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பார்வையினால் நீங்கள் எந்த தொழில் ஆரம்பித்தாலும் அதில் நல்ல லாபம் கிடைக்கும். சுக்கிரனும் உங்களோட ராசிக்கு சாதகமாக இருக்கிறதுனால பண வரவை பற்றி உங்களுக்கு கவலையே கிடையாது. நிறைஞ்ச பண வரவு வரும். பண வரவுக்கு தகுந்த மாதிரி செலவும் அதிகமாக இருக்குங்க. பண வரவு அதிகமாக இருக்குன்னா அதிகமான உழைப்பை நீங்கள் போட வேண்டியது இருக்கும். அதனால் பெரும்பாலான நேரங்களில் உடல் சோர்வடையும். அதே மாதிரி மனசும் சோர்ந்து போகும். நிறைய குழப்பங்கள் மனசில் இருக்கும். எந்த வேலையை பார்க்குறது, எப்படி நம்ம முன்னுக்கு வர்றது, இப்படி ஏகப்பட்ட நினைப்புகள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. மனசில் குழப்பமான சூழ்நிலையை வச்சுக்காதீங்க. எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி தெளிவாக வச்சுக்கிறது இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்குங்க. இந்த மாதம் மிதுன ராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, சுப செலவுகள் நிறைந்த மாதமாக இருக்கும். அதாவது சுப செலவுகள்னால் இந்த செலவு செய்கிறதுனால உங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சி தான் அதிகமாகும். அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நல்ல விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையுங்க. பிறந்த வீட்டில் உள்ளவங்களால் உங்களுக்கு ஆதாயமும் அனுகூலமும் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் கிடைக்கும். முடிஞ்ச அளவு அவங்கக்கிட்டலாம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லது. வீட்டில் குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் மிகவும் அனுசரணையாக போகிறது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் மிகவும் நல்லதாக இருக்கும். ரொம்ப நாளாகவே பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்து வழக்குகள் இழுத்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த வழக்குகள் எல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இந்த மாதத்தில் பூர்வீக சொத்துக்கள் உங்களுடைய கைக்கு வர்றதுக்குரிய மாதமாக அமையும். இந்த மாதத்தில் என்னதான் பணவரவு அதிகமாக இருந்தாலும், சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் இருந்தாலும் சில நேரங்களில் உங்களுடைய மனசு தேவையில்லாத குழப்பம் அடையும். அந்த மாதிரி நேரங்களில் உங்களை ஒருநிலைப்படுத்தி அமைதிப்படுத்த தெய்வ வழிபாடு மிகவும் அவசியமாக இருக்குது. இந்த மாதம் முடிஞ்ச அளவு உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது உங்களுக்கு ரொம்பவே நன்மையை தரும். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு பிடிச்ச, உங்களுக்கு மனசுக்கு அமைதி தரக்கூடிய கோயில்களுக்கு இந்த மாதம் அடிக்கடி போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறதும் நல்லது. ஏன்னா பணவரவு அதிகமாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உழைக்க வேண்டியது இருக்கும். ஸோ ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறதுனால கண்டிப்பாக உடல் நலத்தில் சின்ன சின்ன உபாதைகள் வரும். அதுக்கு முன்னதாகவே நீங்கள் ப்ரிகாஷனோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதம்னே சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல மார்க்ஸ் வாங்குவீங்க. நல்லா படிக்கக்கூடிய சூழ்நிலையும் அமையும். நல்ல நண்பர்களுடைய சேர்க்கடையும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட அதை கிளியர் பண்ணக்கூடிய இடத்துல குருவானவர் ஏதாவது ஒரு ஃப்ரெண்டு வந்து உங்களுக்கு ஹெல்ப்பாக இருப்பாங்க. ஸோ நல்ல டீச்சர்ஸும் அமையும்.